நீ உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய அடியார்களுடைய மானம், கௌரவம், கண்ணியம், அவர்கள் மனிதன் என்கிற அடிப்படையில் செய்து போன தவறு, அவைகளையெல்லாம் ஊரறிய நீ விளம்பரப்படுத்தாதவன். அது பெண்ணானாலும் ஆணானாலும் அடியார்களோடு வாழும் பொழுது அவருடைய குற்றங்குறைகளை மன்னிக்கிற தன்மையுடையவன் நீ. அவர்கள் செய்கிற தவறை அவர்களிடத்திலே போய் எடுத்துச் சொல்லி திருத்துகிற நல்ல குணமுடையவன் நீ. எனது அடியாருடைய எந்த குறையையும் யாருக்கும் தெரியாமல் மறைத்து அவருடைய கண்ணியத்தை நீ பாதுகாத்த காரணத்தினால் உனக்கு இன்றைக்கு கண்ணியம் உண்டு. உன்னுடைய விசாரணை வெளியே தெரியாது. இப்பொழுது நான் சொன்ன எந்த குற்றத்திற்காக வேண்டியும் நீ தண்டிக்கப்பட மாட்டாய். உன்னுடைய பாவத்தை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்கிறானே, அந்த கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும் தாய்மார்களே, பெரியோர்களே.